Hello friends, welcome back to my channel. நேற்று தான் தீபாவளி முடிஞ்சிருக்கு. எல்லாரும் தீபாவளியை நல்லா சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக நாம் தீபாவளி அன்னைக்கு நிறைய எண்ணெயில் செஞ்ச பலகாரங்கள், அதிகமான காரம், மசாலா சேர்த்த உணவெல்லாம் சாப்பிட்ருப்போம். இதனால நமக்கு வயிறு உப்புசம், வயிறு திம்முன்னு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், நெஞ்சு கரிக்கிறது, வாந்தி, ஒமட்டல், வாய்வு பிரச்சனை, புளிச்ச ஏப்பம், மலச்சிக்கல், இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சிம்பிளாக ஒரு ட்ரிங்க் பண்ணி குடித்தோன்னா இதை நம்மளால் உடனே சரி பண்ணிட முடியும். வாங்க இப்போ இந்த ட்ரிங்க் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் கல்லில் வச்சு நல்லா தட்டிட்டோம். இல்லைன்னா மிக்சியில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது வந்து ஒருத்தர் சாப்பிடக்கூடிய அளவுங்க. இந்த ட்ரிங்கை வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அவங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி இதோட அளவை வந்து எந்த அளவுக்கு குறைக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சிட்டு கொடுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க வைக்கும்போது இதில் நமக்கு பாதி அளவு தான் கிடைக்கும். இது தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். இப்போது நான் இதை மிக்சியில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் தண்ணியில் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வந்துட்டு நல்லா கொதித்து வரட்டுங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே அப்படியே லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சுருங்க. இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வரட்டும். இதோட அளவு வந்துட்டு அப்படியே பாதியாக குறைஞ்சிடணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து இது பாதியாக வத்திருச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ட்ரிங்கை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ அப்போ நீங்கள் உடனே செஞ்சு குடிக்கலாங்க. இந்த டைமில் தான் குடிக்கணும் அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி கூட இதை குடிக்கலாம். அடுத்ததாக இந்த ட்ரிங்கில் வந்துட்டு இனிப்புக்காக ஏதாவது சேர்த்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இனிப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. உங்களுக்கு குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் நாட்டு சக்கரை, பனை வெல்லம் இது மாதிரி ஏதாவது ஒன்று கொஞ்சமாக கலந்து சேர்த்து குடிங்க. அவ்வளோதாங்க. இந்த ட்ரிங்க் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சுஜா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.